Mahanadi serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் கிட்ட வந்து காவேரி பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்போ விஜயோட மனசு தாங்கிறதே கிடையாது. என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு தெரியல, இவ இப்படி பேசுறாளே என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு உடனே நம்ம விஜய் வந்து குமரனுக்கு கால் பண்றாங்க. குமரனுக்கு கால் பண்ணி, பிரதர் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் பிரதர்னு சொல்றாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதும், இல்லை வீட்டில் ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிடுச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எதுக்காக காவேரி ஒரு பக்கம் மூட் அவுட்டாக இருக்கா, யமுனா பேசினாலும் பேசாமல் அவ பாட்டுக்கு அமைதியாக போகிறோம், அதனால தான் கேட்டேன் பிரதர்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சு பிரதர்னு சொல்லிட்டு நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்கிறாங்க. இத்தனை நாள் யமுனா பேய் மாதிரி படிச்சுட்டு இருந்தா, எப்படியாவது IAS எக்ஸாமில் நான் பாஸ் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து வெறியோடு படிச்சுட்டு இருந்தா. சடன்லி அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, காலையில் உட்காந்து என்னால் எக்ஸாமுக்கு போக முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டா. காவேரி வந்தாலும் காவேரி கிட்ட அவள் எப்பவுமே அப்படி பேசினதே கிடையாது. காவேரியோட முகத்தில் அடிக்கிற மாதிரி காவேரி கிட்ட அப்படி பேசினா, அதே மாதிரி வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் தான் பேசினா. கடைசியில் காவேரி என்ன பண்ணான்னு தெரியல, சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வந்தான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுத போயிருக்கான்னு நல்லா சொல்றாங்க. அப்படின்னா வீட்டில் நிலைமை சரியில்லைன்றதை நம்ம விஜய் புரிஞ்சுக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.